சிவாய நம. என் பெயர் மகாலட்சுமி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். பஞ்சபுராணம் முதல் பாடல் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் துவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. இரண்டாம் பாடல் திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்த்தான் தவித்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடே உடையாய் என்னை கண்டு கொள்ளே. மூன்றாம் பாடல் திருவிசைப்பா. ஒளி வளர் விளக்கே உளம்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரன் காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. நான்காம் பாடல் திருப்பல்லாண்டு. மண்ணுகத்தில்லை வளர் கணம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னியின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை அன்ன நடை மடவார் உமைகோள் அடியோன் முக்கருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. ஐந்தாம் பாடல் பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.